தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பாரதிய ஜனதா கட்சி மாநில தலைவராக தேவேந்திரகுல வேளாளர் நியமனம். பாரதிய ஜனதா கட்சி மாநில தலைவராக தேவேந்திரகுல வேளாளர் நியமனம் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். பாரதிய ஜனதா கட்சியின் தற்போதைய தலைவராக இருப்பவர் அண்ணாமலை, கவுண்டர் சமூகத்தை சார்ந்தவர். இவர் முன்னாள் IPS அதிகாரி. நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி தமிழகத்தில் டெபாசிட் இழந்ததை அடுத்து அவர் தேசிய தலைமையின் அதிருப்திக்கு ஆளானார். தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்து கடிதம் அனுப்பிவிட்டார். அவருடைய கடிதம் ஏற்கப்படாமல் இருந்தது. இன்னும் ஒரு சில நாட்களில் அவருடைய கடிதம் ஏற்கப்பட்டு தலைவர் பொறுப்பிலிருந்து விடுவிக்கப்படுவார் என்று கூறப்படுகிறது. தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சிக்கு புதிய தலைவராக ஒருவர் நியமிக்கப்பட உள்ளார். அவர் கண்டிப்பாக கொங்கு மண்டலத்திலிருந்து நியமிக்கப்பட மாட்டார் என்று கூறப்படுகிறது. ஏனென்று சொன்னால், கொங்கு மண்டலத்திலிருந்து CP Radhakrishnan, L Murugan, Annamalai ஆகியோர் ஏற்கனவே நியமிக்கப்பட்டுள்ளனர். வட மாவட்டத்திலிருந்து டாக்டர் கிருபாநிதி நியமிக்கப்பட்டுவிட்டார். தென் மாவட்டத்திலிருந்து தான் இந்த முறை பாரதிய ஜனதா கட்சி மாநில தலைவராக ஒருவர் நியமிக்கப்படுவார் என்று உறுதியாக கூறப்படுகிறது. பொன் ராதாகிருஷ்ணன் மற்றும் தமிழிசை சவுந்தரராஜன், நயினார் நாகேந்திரன் ஆகிய மூன்று பெயர் போட்டியில் உள்ளது. ஆனால் பொன் ராதாகிருஷ்ணன், தமிழிசை சவுந்தரராஜன் ஆகிய இரண்டு பேரும் ஏற்கனவே தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சி தலைவராக நியமிக்கப்பட்டுவிட்டனர், பொறுப்பு வகித்துள்ளனர். ஆகவே அவர்களுக்கு இந்த பொறுப்பு மீண்டும் தரப்பட மாட்டாது என்று கூறப்படுகிறது. நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு இந்த தலைவர் பொறுப்பு உறுதியாக வழங்கப்படும் என்று கூறப்பட்டது. ஆனால் நயினார் நாகேந்திரனும் இந்த பதவியில் நியமிக்கப்பட மாட்டார் என்று பாஜக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஏனென்று சொன்னால், நயினார் நாகேந்திரன் தமிழக பாரதிய ஜனதா கட்சி தலைவராக நியமிக்கப்பட்டால் அவர் அதிமுகவுக்கு எதிராக செயல்படுவார். அதிமுகவுடன் கூட்டணி அமைக்க வாய்ப்பில்லாமல் போய்விடும். நயினார் நாகேந்திரன் பாரதிய ஜனதா கட்சி மாநில தலைவராக விரும்புவதை அதிமுகவினரே விரும்பவில்லை என்று கூறப்படுகிறது. ஆகவே அது போக மேலும் நயினார் நாகேந்திரன் மீது தேர்தல் சமயத்தில் பொதுமக்களுக்கு பணப்பட்டுவாடா செய்வதற்காக வழங்கப்பட்ட அந்த 4 கோடி ரூபாய் காவல்துறையால் பறிமுதல் செய்யப்பட்டது. அந்த வழக்கில் எந்த நேரத்திலும் நயினார் நாகேந்திரன் கைது செய்யப்படலாம். ஆகவே இரண்டு முக்கிய காரணங்களுக்காக நயினார் நாகேந்திரனுக்கும் அந்த தலைவர் பதவி வழங்கப்பட மாட்டாது என்று கூறப்படுகிறது. ஆக யார் இந்த தலைவர் பதவிக்கு நியமிக்கப்படப்படுகிறார் என்று கேட்டால், தமிழ்நாட்டை சார்ந்த தென் மாவட்டத்தை சார்ந்த தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த ஒருவர் இந்த தலைவர் பதவிக்கு நியமிக்கப்பட உள்ளதாக கூறப்படுகிறது. ஹெச் ராஜா உள்ளிட்ட மூத்த தலைவர்கள் அவருக்கு ஆதரவு தெரிவித்துள்ளதாக கூறப்படுகிறது. ஆகவே அந்த குறிப்பிட்ட அந்த நபர் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர் பாஜக மாநில தலைவராக நியமிக்கப்பட உள்ளார். அவர் வேறு யாரும் இல்லை, தென்காசியை சார்ந்த ஆனந்தன். தென்காசியை சார்ந்த ஆனந்தன் ஒரு மிகப்பெரிய தொழிலதிபர், தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர், பாரதிய ஜனதா கட்சியின் வெளிநாட்டு பிரிவு அணியின் துணைத் தலைவராக தற்பொழுது உள்ளார். நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் தென்காசி தொகுதியில் அவர் போட்டியிட எல்லா ஏற்பாடுகளும் செய்தார். அவருக்குத்தான் வாய்ப்பு வழங்கப்படும் என்று கூறப்பட்டது. அந்த காரணத்துக்காக வேண்டிதான் டாக்டர் கிருஷ்ணசாமி தனக்கு சீட்டு கிடைக்காது என்று கருதி பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேறி அவர் அதிமுக கூட்டணிக்கு வந்தார். ஆனால் ஆனந்தனுக்கு பதிலாக அந்த தொகுதி தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்துக்கு வழங்கப்பட்டு ஜான் பாண்டியன் நிறுத்தப்பட்டார். ஆனந்தன் தென்காசி தொகுதி பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்காக எல்லா ஏற்பாடுகளையும் செய்து வந்தார். ஏறத்தாழ 5 ஆண்டு காலம் அந்த களப்பணியில் இருந்தவர். அவர் ஒரு மிகப்பெரிய தொழிலதிபர், தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர். ஆனந்தன் அவர்கள் தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சி தலைவராக நியமிக்கப்பட உள்ளார் என்று உறுதியாக பாஜக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஆகவே தமிழக பாரதிய ஜனதா கட்சி தலைவராக தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த ஆனந்தன் நியமிக்கப்பட உள்ளார். ஆனந்தனுக்காக தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர்கள் அவருடைய பணி சிறக்க வாழ்த்துக்களை தெரிவிப்போம். இன்னும் ஒரு சில நாட்களில் இதற்கான அறிவிப்பு விரைவில் வெளிவரும்.